ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கான டாபிக் வந்து நம் இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்துல என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜவஹர்லால் நேரு அவர்களின் ஆட்சி காலம் பார்த்தோம்னா 1947ல இருந்து 1964 வரைக்கும் இவர் வந்து பதவியில் இருந்தாரு. மிக நீண்ட காலம் பதவியில் இருந்த முதல் இந்திய பிரதமர் இவர் தான். 17 வருஷம் வந்து இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாரு. இவர் ஆட்சியில் இருக்கும்போது திட்டக்குழுவின் முதல் தலைவர் இவர் தான். இந்தியாவில் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியவர் வந்து நேரு தான். 1955ல பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய பிரதமர் இவர்தான். பஞ்சசீல கொள்கை மற்றும் அணிசேரா கொள்கையை வந்து அறிமுகப்படுத்தியவர் வந்து இவர்தான். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தோம்னா ஆசிய ஜோதி, நவபாரத சிற்பி, மனிதருள் மாணிக்கம், இந்திய வெளிநாட்டு கொள்கையின் சிற்பி. 1962ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடந்த போறப்போ தேசிய அவசர நிலையை அறிவித்தவர் வந்து இவர்தான். தேசிய அவசர நிலையோட ஆர்டிகல் பார்த்தோம்னா ஆர்டிகல் 352. நாடாளுமன்றத்தில் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து எதிர்த்த முதல் இந்திய பிரதமர் நேருதான். நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா JP Kripalani. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை தயாரித்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு தான். Thanks for வாட்சிங். தெரிந்து தெளிவோம்.